அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழ்ச் சமண ஆசீவகர்கள் யார் எனும் தலைப்பில் ஆசீவகம் அறிவோம். உலகின் மிகவும் தொன்மையான, மூத்த, முதன்மையான மனிதகுல வாழ்வியல் சமயம் ஆசீவகம். இதனை தோற்றுவித்தவர், பரப்பியவர் என யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யாருக்கும் கட்டுப்படாத ஆதி சமயம் ஆசீவகம். காரணம், உலகில் தோன்றிய ஆதி மனிதர்கள் அறிவு வளர்ச்சியும் நாகரிகமும் பெறாத வேட்டை சமூக வாழ்க்கை காலத்தில் அம்மனிதர்களின் அச்சத்திற்கு வழிபாடாய் பிறந்தது ஆசீவகம். அடுத்து அம்மனிதர்களின் அவசியத்திற்கு வழிபாடாய் மலர்ந்தது ஆசீவகம். அதன் பின்பு இன்றைய நிலையில் உலகளாவிய சமயங்களாக கிறிஸ்தவ மதமும் இஸ்லாமிய மதமும் உள்ளது. இவைகளை தவிர்த்து இந்து மதம், புத்த மதம், சமண மதம், கன்ஃபியூசியஸ் மதம், யூத மதம், பார்சி மதம், சீக்கிய மதம் என இன்னும் பல மதங்களும் உள்ளது. இந்தியாவில் ஆரியர்களின் வருகையால் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட வேதங்களையும் அதனை பின்பற்றி நிற்பவர்களையும் எதிர்த்து சில மதத்தினர் இயங்கினர். அவற்றில் முதன்மையானவர்களில் ஆசீவகர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், சார்வாகர்கள் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இந்த மதங்களை சார்ந்தவர்கள் வேதங்கள் கூறும் சமயச் சடங்குகள் மக்களை நல்வழிப்படுத்தக்கூடியவை அல்ல என்று உறுதியாக நம்பினர். வேதங்கள் இந்தியாவில் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே இங்கே நமது தமிழ் முன்னோர்கள் பலரும் துறவில் ஈடுபட்டு வந்ததோடு மக்கள் குழுக்களை வழிநடத்தியும் வந்தனர். துறவில் ஈடுபட்ட நம் தமிழ் முன்னோர்கள் உலகம், உலகத்தோடு உயிர்களுக்கு இருக்கும் தொடர்பு, உயிர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், அவற்றை நீக்கும் வகைகள் போன்றவற்றை பற்றி தீவிரமாக சிந்தித்தனர்.
இவர்கள் தங்களது மெய் வருத்தத்தை பற்றி கவலை கொள்ளாது உண்மையை தேடி அலைந்தனர். இவ்வாறு உயிர்களுக்கு தீர்வு தரும் உண்மை நிலையை தேடி அலைந்த இவ்வாறான குழுவினரை இக்குழுவினர் தனித்திருந்து சம்மணமிட்டு தவ ஓகத்தில் ஈடுபடுவதை கருத்தில் கொண்டு தமிழர்கள் சம்மணர்கள் என்று அழைத்து அதுவே சமணர்கள் என அழைக்கும் வழக்கமானது. அதுவே இன்று வட இந்திய ஜைனர்களை குறிக்கும் சொல்லாக மாறியதோடு அந்த ஜைனர்கள் தங்களை தமிழகத்தில் சமணர்கள் என அழைத்து கொள்ளும் போக்கும் ஆசீவகத்தை அபகரிக்கும் போக்கும் தொடர்கிறது. வேதங்களையும் வைதீக கருத்துக்களையும் எதிர்த்த நம் தமிழ் சமணர்கள் ஊழ்கொள்கையை தங்களது அடிப்படை கருத்தாக கொண்டிருந்தனர். இவர்கள் கர்மா எனும் வினை கொள்கையை ஏற்க மறுத்தனர். அதாவது நியதி எனும் ஊழ் என அழைக்கப்படும் ஒருவித வலுவே உலகத்தையும் உயிர்களையும் இயக்குவிக்கின்றது. ஊழின்படியே செயல்கள் நடைபெறுகிறது. உலகத்து உயிர்கள் எல்லாம் ஊழ் எனும் நியதிப்படி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையுடையன. அவற்றின் பிறப்பு, இறப்பு, அவைகள் அடையும் மாற்றம், வீடு பேறு எல்லாம் முன்னரே நிறுவப்பட்ட ஊழின்படிதான் நடைபெறும் என கருதினர். உதாரணமாக ஒரு நூற்கண்டை நாம் நூலின் முனையை பற்றி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தால் அது ஒரு குறிப்பிட்ட அளவு நீண்ட பின்பு அதன் நீளும் தன்மை எவ்வாறு இல்லாது போகுமோ அதுபோல் உயிர்களின் இயக்கங்களும் ஊழ் எனும் ஆற்றலின் எல்லை வரைதான் செல்லும். அதனை மீறி அணு அளவு கூட செல்லாது எனும் நிலை கொண்டிருந்தனர் நம் தமிழ் சமணர்கள். இவர்களை பின்பற்றியவர்களே ஆசீவகர்கள் என அழைக்கப்பட்டனர். இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி.